வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்போதுமே நான் வந்து பஸ்ஸோடைய ஓவர் டேக்ஸ் அந்த மாதிரி தான் போடுவேன். இதுவும் அந்த மாதிரி தான், ஆனால் சவுண்ட் எதுவும் வராது. பட் வந்து நான் எஸ்இடிசியில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு சில வந்து ஒரு ச ஒரு ஞாபகங்கள், ஒரு நல்ல விதமான ஒரு சந்தோஷமான விஷயங்கள், அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கெலாம் நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு இதை வந்து இனிமேல் வந்து எனக்கு கிடைக்கிறது ஃபுல்லாக வந்து இதில் வந்து அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு வாட்டி நான் வந்து எஸ்இடிசியில் வந்து எங்கள் ஊருக்கு வந்து சென்னையிலேருந்து வந்து போயிட்டுருந்தேன். அப்போ வந்து அந்த டிரைவர் அண்ணா வந்து ரொம்ப சீனியர் டிரைவர் அண்ணா தான். அவங்க டிரைவிங் பார்ட் முடித்ததுக்கப்புறம் எஸ்இடிசியை பொறுத்தளவு ஒரு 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 தூரம் வரையும் ஒரு டிரைவர் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டக்டர் வந்து ஷிஃப்ட் ஆகி மாற்றி ஓட்டும்போது இந்த டிரைவர் அண்ணா விடிய காலையில் வந்துட்டாங்க. அப்போ அவங்கள்ட்ட வந்து பேசக்கூடிய தருணங்கள் வந்து என்கிட்ட எனக்கு வந்து கிடைத்தது. அப்போ வந்து பேசும்பொழுது வந்து அவங்க சொன்னாங்க, ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நல்லாவே நானும் பேசவும் அவங்களும் நல்லாவே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பேசும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு விஷயங்கள் விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு நடந்துச்சு, அதை உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து நான் போயிட்டுருந்தேன். சரி சொல்லு அவங்க சொல்லும்போது நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து இது வந்து மோஸ்ட்லி வந்து அவங்க வந்து டூரிங் வந்து அவங்க ஜாயின் ஆன டயத்தில் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அது வந்து பாண்டிச்சேரி டிப்போ, எஸ்இடிசி டிப்போ வந்து ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் நாளில் மேபி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்குக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை தான் அவங்க வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க. இப்படி வந்து நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து எப்போதுமே பாண்டிச்சேரி டிப்போ பஸ் வந்து சென்னையை மையமாக வச்சு தான் வந்து மோஸ்ட்லி ஆப்ரேட் பண்ணுவாங்க எல்லா ரூட்ஸும். அதே மாதிரி நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து சென்னைக்கு ஈசிஆர் வழியாக நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். அப்படி வந்து போயிட்டுருக்கும்போது நடுவில் கல்பாக்கம் கிட்ட வந்து பஸ்ஸோடைய டயர் வந்து வெடிச்சிருச்சு. அப்போ வந்து ஒரு நியர்லி வந்து ஒரு ரெண்டு மணி போல் இருக்கும், ரெண்டு டு மூணு மணி, நல்ல சூரியன் உச்சி அந்த டயத்தில் வந்து சரியான வெயில் காலத்தில் வந்து பஸ்ஸு வெடிச்சிருச்சு. அந்த டயத்தில் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபெசிலிட்டிலாம் வந்து டக்கு டக்குன்னு டயர் மாற்றுற அந்த மாதிரிலாம் ஃபெசிலிட்டிலாம் இருக்காது. அப்போ வந்து அவங்க வந்து சொன்னாங்க, அவங்க வந்து டிப்போக்கு வந்து கால் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பஸ் வந்து டயர் வந்து வெடிச்சிருச்சுன்னா. அவங்க வந்து டிப்போலேருந்து என்ன செய்வாங்க, ஸ்டெப்னி டயரை வந்து எடுத்துகிட்டு தானே வருவாங்க. இப்போ ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து போக்குவரத்து அதிகமாக இருக்கும். அந்த க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு போக்குவரத்து இருக்காதுல்ல, உங்களுக்கே தெரியும் நல்லாவே. அப்படி வந்து இருக்கும் பொழுது ஒரு அந்த வீட்டு அந்த ரோடு பக்கத்துலேயே வந்து இவங்க வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க போல், அதுவும் வந்து எடுக்க முடியல போல். அந்த டிரைவர் கண்டக்டர் மட்டும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப்னி வண்டியும் வந்துருச்சு போல். ஸ்டெப்னி வண்டி வந்ததுக்கப்புறம் மாற்றிக்கிட்டு இருக்கும்போது அது ஒரு குறிப்பிட்ட இடைவேளை வந்து ஆக தானே செய்யும். அப்படி வந்து மாற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க போல். பார்த்துக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அங்கே வந்து அந்த மொத்தம் நாலு பேர்கிட்ட இருந்தாங்களா அந்த ஸ்டெப்னி டயர் எல்லாத்தையும் மாற்றுறவங்கள சேர்த்து நாலு பேருக்கும் ஒரு அவங்க சொன்னாங்க, மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட்டை எடுத்துகிட்டு ஒரு பத்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிஸ்கெட்டும் அதுக்கப்புறம் நாலு டம்ளர் டீயும் வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து அந்த டிரைவர் எங்களுக்கு வந்து வேணான்னு சொல்லவும், இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொன்னதாகவும் சொன்னாங்க. அப்போ தான் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வந்து எப்போதுமே வந்து மக்கள் வந்து ரொம்ப இணக்கமாக தான் இருப்பாங்க.
இணக்கமாக தான் இருப்பாங்க, ஒன்றோட ஒன்றா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து எங்களுக்கு வந்து கொடுத்தவங்க வந்து ஒரு முஸ்லீம் தான். அதுவும் அதுவும் வந்து நமக்கு வந்து அது வந்து நோன்பு டைம்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்லும்போது எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி அவங்கள்ட்ட இந்த மாதிரி சீனியர் டிரைவர்ஸ்கிட்ட வந்து கேட்கும்போது அவங்கள்ட்ட வந்து ரொம்ப விதமான ஞாபகங்கள்லாம் வந்து இருக்கும், நல்ல ஞாபகங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பகிர்ந்துக்கும்போது நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ஜேர்னி எனக்கு. நன்றி, வணக்கம்.